ஹாய் ஹலோ வணக்கம். நாங்கள் VK Surprise இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து மட்டக்களப்பு காந்தி பூங்காவுக்கு பக்கத்தில் நின்று கொண்டிருக்கோம் இல்லையா? காந்தி பூங்காக்குள்ள நின்று கொண்டிருக்கோம். ரைட் ஓகே, நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னு சொன்னால்
எங்க போறோம்னு சொன்னா எங்க போறோம்?
ரைட்டு, நாங்கள் வந்து இப்போ ட்ரிங்கோ போகிறோம். ட்ரிங்கோக்கு ஏன் போகிறோம்னு சொன்னா
ஏன் போகிறோம்னு சொன்னா, நான் இது வரைக்கும் மட்டக்களப்புல வந்து செய்திருந்தாங்க. இப்போ முதல் முதலாக பிரம்மாண்டமான சர்ப்ரைஸ் வெளி மாவட்டத்துக்கு ரிங்கோக்கு போகிறோம்.
ரைட் ஓகே, நாங்கள் வந்து மட்டக்களப்புல தான் எங்களுடைய சர்ப்ரைஸ் டெலிவரி வந்து உங்களுடைய அன்பான தருணங்களை நாங்களும் இணைஞ்சு கொண்டு சர்ப்ரைஸாக வந்து நிறைய கிஃப்ட் எல்லாம் வந்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கோம். ஆனால் ஸ்பெஷலாக வந்து நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னு சொன்னால் ட்ரிங்கோ மலை திருகோணமலையில் வந்து 60 வயசு அப்பாவோட பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணிட்டாமன்னு சொல்லி நாங்கள் போகிறதுக்கு வந்து தயாராகிட்டோம். நாங்கள் என்னத்தில் போகிறோம்னு சொன்னால் வந்து
நாங்க கார்ல போறோம்.
நாங்கள் காரில் போகிறோம். இன்னும் ஒரு நாள் எங்களோட நிற்க யாருன்னு சொன்னால் வந்து அக்கா வாங்க உள்ள. ரைட் ஓகே, நாங்கள் வந்து டீமோட போகிறோம். நாங்கள் VK Surprise எங்களோட கேமராமேன் குகனோட சேர்ந்து வந்து ட்ரிங்கோவில் வந்து வேறு லெவல் சர்ப்ரைஸ் டெலிவரி ஒன்று செய்ய போகிறோம். ரைட் ஓகே, தொடர்ந்து பயணிப்போம்.
Walking slow-mo, மனசுல சோகம். Hey, my golden sparrow.
ஏய் ஏய் வாமா வாமா கம்மன் சிங்கு, குயின தேடி வந்தான் கிங்கு. டைலா டைலா பிபி டும்மு, மாலை மாத்தி போடு ரிங்கு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் ஜாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ. சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. கப்பல கப்பல கோலு, இவ சிங்கலா சுத்தின கேர்ளு. சங்கதி என்னன்னு கேளு, இனி இவன் தான் ஆளு. நெத்திலி நெத்திலி மீனு, ஒரு கெத்துல சுத்தின நீனு. நிக்குது நிக்குது லைனு, நீ மினுக்கிற மூணு. கோல்டன் ஸ்பாரோ என் நெஞ்சில ஆரோ, நீ இல்லாத லைஃப் ரொம்ப சாரோ. மாஸ்க் ஆஃப் ஜாரோ, நம்ம பையன் தான் ஹீரோ. சிங்கிங் டூயட்டு வேற யாரோ. ஏய் ஆ ஆ ஏய் ஆ ஆ A A A
அடி அம்மணி அம்மணி கியூட் கண்மணி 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 சம்பவம் பண்ணுற ஹார்ட் குள்ளனி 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 குள்ளனி. அடி அம்மணி அம்மணி கியூட் கண்மணி சம்பவம் பண்ணுற ஹார்ட் குள்ளனி கொட்டி கிடக்குது சிக்கி தவிக்குது உள்ளுக்குள்ள ஒரு தாட்டு. நீ சிரிச்சுக்கோ என்ன பார்த்து.
Oh, yeah,
அடி எக்ஸாம்ல ஃபெயில் ஆனாலும் வெக்ஸ் ஆக மாட்டேன். உன் எக்ஸா இப்போ ஆனதால எக்ஸ்ட்ராவா போட்டேன்.
yeah,
அடி எக்ஸாம்ல ஃபெயில் ஆனாலும் வெக்ஸ் ஆக மாட்டேன். உன் எக்ஸா இப்போ ஆனதால எக்ஸ்ட்ராவா போட்டேன். வாழ்க வாழ்க மகராசி, முடிஞ்சு போச்சு இவ ராசி. நினைச்சு நினைச்சு பெயினாச்சு சொல்லுடி சுந்தரி
ஸ்வீ தா ஹா தா துணைக்கு நான் இருக்கவா, தினம் தினம் துடிக்கவா, கொய் டா டை டா இருக்கின்னா பிடிக்கவா, இலக்கணம் படிக்கவா.
ஸ்டாரி நைட்டில் நான் உன் ஸ்டோரி டைட்டில் நான் மானம் பார்க்காத மேனாகுற. ஏய் நானே போயட்டு எங்க என் டூயட்டு ரொம்ப நாளாக நான் தேடுறேன். ஏடி என்ன எங்கடி அடிச்ச, ஏடி எட்டி கிடக்குற, ஏடி என்ன எங்கடி தொலைச்ச, ஏடி நானும் முழிக்கிறேன்.
சொல்லிடு.
ரைட் அப்பா வணக்கம் அப்பா.
வணக்கம். வணக்கம். நாங்கள் வந்து VK surprise delivery பட்டிக்குலர்லேருந்து வாரோம். இன்றைக்கி வந்து அப்பாவுக்கு வந்து எத்தனை வயசு பிறந்த நாள்? 60 வயசு பிறந்த நாள். ஓகே அப்பா, நாங்களும் VK surprise சார்பாக வந்து அப்பாவுக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மிக்கமா விஷ் பண்ணிட்டீங்களோ? விஷ் பண்ணல. Right, okay. மீண்டும் மீண்டும் அப்பாவுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ரைட், ஓகே. அப்பாவுடைய பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி அப்பாவில் அன்பு வச்சிருக்கிற சில உறவுகள் வந்து எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸாக கிஃப்ட்லாம் தந்திருக்கிறாங்களப்பா. அதுக்கு முன்னாடி அப்பா வந்து எங்கிட்ட மிக்கி மாமாவோட சேர்ந்து ஒரு சின்ன டான்ஸ் ஒன்று ஆட போகிறாராம். உங்களுக்காக எங்கட பிள்ளைகள் உங்களுக்கு ஒரு டான்ஸ் ஒன்று தர போகிறாங்களாம். சரியோ அப்பா? ஓகே தானே? Right, okay.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே. தகப்பனின் கண்ணீரை கண்டோர் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை. என் உயிரணுவில் வரமுன் உயிரல்லவா, மண்ணில் வந்த நான் உன் நகலல்லவா. காயங்கள் கண்ட பின்பே உன்னை கண்டே. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
அப்பா மீண்டும் மறுமுறை வணக்கம் அப்பா. அப்பாவுடைய 60 வயசு பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி அப்பாவுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட் எல்லாம் வந்து கொடுக்கட்டாம்னு சொல்லி அப்பாவுக்கு தந்திருக்கிறாங்க. அப்பா எதிர்பார்த்தீங்களோ சர்ப்ரைஸாக வந்து இப்படி கிஃப்ட் எல்லாம் வரும்னு சொல்லி எதிர்பார்த்தீங்களோ? இல்லை, அப்பா எதிர்பார்க்கவே இல்லை. அப்பா ஹாப்பியா சந்தோஷமா இன்னைக்கு? ரைட், பிறந்தநாள் எப்படி போகுது? நல்லா போய் கொண்டிருக்கு என்னப்பா? Right, okay. அப்பா அவ்வளோ பாசம் வச்சிருக்கிற சில உறவுகள் அப்பாவுக்கு சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறோம் நாங்கள். அது அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கப்ப நம்ம கிஃப்ட்டை பிரித்து பார்ப்போம். சரியோ? ரைட், மிக்க அதை கொடுங்க பார்ப்போம். ரைட், ஓகே. அப்பாவுக்கு வந்து அழகான ஆர்ட் ஃப்ரேம் ஒன்று தந்திருக்கிறாங்க. அப்பாவுடைய ஃபோட்டோ வந்து பென்சிலால் அழகாக வந்து வரைஞ்சி தந்திருக்கிறாங்க. எப்படி இருக்குப்பா ஃபோட்டோ? நல்லா இருக்குதா? சரி, அப்பா இருக்கிற போல அப்பா அச்சசால் அப்படியே இருக்கு என்னப்பா? ரைட், ஓகேப்பா. ரைட், அப்பாவோட பிறந்தநாள் வந்து 60 வயசு பிறந்த நாள். இந்த பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு வந்து எங்களுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட்லாம் தந்திருக்காங்கன்னு சொல்லியிருக்கோம். யார் தந்திருப்பாங்களா அப்பாவுக்கு இப்படி சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட்லாம் தாருன்னு சொன்னார்? யாரா இருக்கும் அப்பா சர்ப்ரைஸாக கிஃப்ட்லாம் தாருன்னு சொன்னார்? விளங்கி ஐயாவுடைய பிள்ளைகளா இருக்குமாண்ணே? ரைட், ஐயாவுக்கு வந்து எத்தனை பிள்ளைகள் இருக்கிறாங்க? 3 படிகள் இருக்கிறாங்க. இங்கே நிற்கிறாங்களோ 3 பேரும்? 2 பேர் வெளிநாடு.
இன்னும் ரெண்டாவது மகன் பக்கத்தில் இருந்து கொண்டிருக்கார். ரைட். ஐயா மூத்த மகன் பேர் புருஷோத்மன். எங்க இருக்கிறார் இப்போ? யூகேல இருந்து கொண்டிருக்கார். ரெண்டாவது மகன் வந்து இவர் ரெண்டாவது மலேசியாவில் இருக்காங்க. Right, okay. 3 பேர் இருக்கிறாங்களா ஐயாவோட பிள்ளைகள்? ரைட். 3 பேர்ல வந்து யார் செஞ்சிருப்பாங்க? ஒருத்தரும் சொல்றது கஷ்டமா இருக்குது ஐயா. பிள்ளைகள்னு சொன்னால் பாசம் தானே அப்பாவுல, என்ன கண்டுபிடிக்கிற கஷ்டமா இருக்குது தானே ஐயா? Right, okay. பிள்ளைகளை தவிர்த்து செய்யறேன்னு சொன்னால் வேறு யாரா இருக்கும்? உங்களுடைய உறவுகள் வேறு எல்லாரும் இருக்கலாம். ரைட். ஆனால் செப்பரேட்டாக ஒரு ஆள் தான் ஐயாக்கு என்ன சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் யாரை சொல்லுவீங்க? ஒரே ஒரு ஆள் தான் செஞ்சிருக்கிறாங்க ஐயாக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட். யாரா இருக்கும்? அதுதான் கண்டுபிடிக்கிற கஷ்டமா இருக்குது ஐயா. ரைட், ஓகே. ஐயாக்கு அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஒன்று, இன்னும் ஒரு கிஃப்ட் ஒன்று இருக்கு. முக்கியமாக அதை கொடுங்க பார்ப்போம். ரைட், ஓகே. அந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட் ஐயா அதில்.
தோன்றும் இதே வினாடி. கண்ணான கண்ணே கண்ணான கண்ணே என் மீ
ரைட், ஓகே. வந்து ஐயாவுடைய 60 வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி ஐயாக்கு வந்து நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் செஞ்சிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அதில் வந்து இந்த ஸ்பெஷலான கிஃப்ட் வந்து ஐயாக்கு செஞ்சிருக்கிறாங்க. என்னன்னு சொன்னால் ஐயாக்கு வந்து இப்போ 60 வயசு நான் சொன்னீங்க, அதே போல் 60,000 ரூபாய் கொண்ட நோட்டு வந்து அந்த உங்களுடைய அந்த பொக்கேக்குள்ளே வந்து இருந்திருக்கும் அப்படின்னு சொன்னால் மொத்தம் எவ்வளோ தந்திருப்பாங்க நமக்கு? 3 லட்சம் ரூபாய் காசு வந்து ஐயாக்கு வந்து 5000 ரூபாய் நோட்டாக, அதாவது ஐயாவுடைய பிறந்தநாள் வந்து 60 வயசுன்றதால வந்து 60 தாள்கள் வந்து 3 லட்சம் ரூபாய் காசு வந்து ஐயாக்கு இந்த பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி மேலும் மேலும் அழகாக செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி எங்களுக்கு இந்த கிஃப்ட்டை தந்திருக்கிறாங்க. ரைட், ஓகே. ஐயா சொல்லியிருக்கிறாங்க ஐயாவுடைய பிள்ளைகள்லாம் வந்து சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லி. அப்படிதானே ஐயா? பிள்ளைகளை தவிர்த்து செய்யறேன்னு சொன்ன வேறு யார் இருக்கும்? ஐயாக்கு பெரிய ஒரு தொகையில் பணம் தந்திருக்கிறாங்க. நீங்கள் சிரிக்கிறத பார்த்தா கண்டுபிடிச்சிட்டீங்க போல. அப்படியோ கண்டுபிடிக்க கஷ்டமா இருக்கும். ரைட். உங்களுடைய அன்பு மனைவி செஞ்சிருக்கீங்களா? அதோ செஞ்சிருக்கலாம். மனைவி பக்கத்தில் எடுப்போமா? கூப்பிடுவோம். அன்பு மனைவி எப்படி கூப்பிடுவீங்க? எப்படி கூப்பிடுவீங்க உங்களோட மனைவியை? ஒய்ஃப்னு கூப்பிடுவீங்க. ஒய்ஃபை பக்கத்தில் கூப்பிடுவோம். அப்போ நாம கூப்பிடுங்களா ஐயா? நீங்களே கூப்பிடுவோம் உங்களோட ஒய்ஃபை. அம்மா வாங்க. அம்மா வணக்கம் அம்மா. நாங்கள் வந்து விகே சர்ப்ரைஸ் டெலிவரியிலேருந்து வந்திருக்கோம் அம்மா. இன்றைக்கு உங்களுடைய அன்பு கணவர் பிறந்தநாள் செலிப்ரேட் பண்ணட்டாம்னு சொல்லி எங்களுக்கு நிறைய சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் வந்து எங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்களம்மா. அம்மா, அப்போ உங்களுடைய அன்பு கணவர் சொல்றால் ஒய்ஃப் தான் செஞ்சிருப்பாங்களாம்னு சொல்லி நீங்களும் சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் செஞ்சிருங்க இல்லை அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அன்பு கணவருக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் செய்யணும்னு சொன்னால் வேறு யாராக இருக்கும்? மகனாக தான் இருக்கும். எந்த மகனை சொல்றீங்க? மூத்த மகனாக தான் இருக்கணும். அப்போ மற்ற ரெண்டு பிள்ளைகளும் செஞ்சிருக்க மாட்டாங்களோ? மலேசியாவில் ஒரு ஆள் இருக்கிறார், ஒரு ஆள் வந்து இங்கே இருக்கிறார், இன்னொரு வந்து யூகேல இருந்து கொண்டிருக்கிறார். 3 பேர்ல யார் செஞ்சிருக்கலாம் அப்படின்னு சொன்னார்? அதுதான் கண்டுபிடிக்கிறது கஷ்டமா இருக்குது. அப்படி ரைட், ஓகே. ஐயாவுக்கு வந்து ஸ்பெஷலான கிஃப்ட் ஒன்று இருக்கு. அப்பா வந்து இந்த கிஃப்ட்டை வந்து எதிர்பார்த்து கொண்டு இருப்பார் நினைக்கிறேன். அப்படியான ஒரு சட்டப்படி கிஃப்ட் ஒன்றை வந்து ஐயாவுக்கு இப்போ நாங்கள் தரப்போம். நாங்கள் வந்து இப்போ அந்த கிஃப்ட் என்னன்னு சொல்லி நம்ம பிரிச்சு பார்ப்போம். சரியோ விக்கி மாமா கவனமாக கொடுக்கணும். சரி.
ஒற்றை கிரையான் ரெண்டாய் உடைத்து கிறுக்கிடுவோம், உருளை சீவல் பையை வெடித்து நொறுக்கிடுவோம் நொறுக்கிடுவோம் கூறும்பா.
ரைட், ஐயாக்கு முகத்தில் ஒரு புன்னகை ஒன்று வருது பார்த்த உடனே. எப்படி ஐயா? அப்படியோ? Right, okay. ஐயாக்கு வந்து அழகான பொட்டில் ஒன்று தந்துருக்குறாங்க. அப்போ இன்னைக்கு பிறந்த நாள் வந்து செலிப்ரேஷன் வேறு லெவலாக போக போதானே, அப்படி தானே? ரைட், ஓகே. ஐயா வந்து பிள்ளைகளை தான் சொல்லி கொண்டிருக்கிறீங்க. பிள்ளைகளை தவிர்த்து வந்து ஐயாவுக்கு சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் செய்யணும்னு சொன்னால் வேறு யாரும் செய்ய வாய்ப்பு இல்லையோ? உங்களுடைய அக்கா, தம்பி, தங்கச்சி, உறவுகள் அப்படி எதுவும் அவங்க சொல்லி வர இல்லைன்னு அப்படியோ? தூரத்துலேருந்து வரணும் தான் வர இல்லை. இப்போ அப்படின்னு சொன்னால் பிள்ளைகள்லாம் செஞ்சிருக்கலாம். நாளை காலையில் வருவாங்க. அப்போ நாளை காலையில் வரேன்னு சொல்லி ஐயாவுக்கு இந்த சர்ப்ரைஸ் கிஃப்ட்லாம் இப்போ முன்னுக்கு அனுப்பிட்டாங்களோ? அப்படி இருக்குமா? அப்படி இருக்குமா ஐயா? இல்லைனே. Right, okay. அப்போ ஐயாவுக்கு வந்து அழகான கேக் ஒன்று இருக்குது. அந்த கேக்கையும் வந்து ஐயாவுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்து அந்த கேக்கை செய்யட்டாமன்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட்லாம் அனுப்பினவங்க. அந்த கேக்லேயே வந்து ஒரு பொட்டில் ஐட்டமாக தான் நாங்கள் உங்களுக்கு தந்திருக்கோம் அந்த கேக். ரைட், ஓகே. நம்ம அந்த கேக் ஒரு தடவை பார்ப்போம். சரி ஐயா?
விண்வெளி மீன்களில் எல்லாம் உன் விழிதானே பார்ப்பேன், வெண்ணிலா உந்தன் காலில் சேர்ப்பேன்.
Right, okay. இப்போ அழகான சர்ப்ரைஸ் கிஃப்ட் வந்து ஐயாவுடைய 60 வயசு பிறந்த நாள் செலிப்ரேட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி நிறைய கிஃப்ட்லாம் தந்திருக்கிறாங்க. ஐயா வந்து ஐயாவுடைய பிள்ளைகள் தான் செஞ்சிருப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. ஆனால் யார் பிள்ளைகள் வந்து செஞ்சிருப்பாங்கன்னு இனிமேல் சொல்ல இல்லைன்னு ஐயா, அப்படி தானே? ரைட். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஒரு அழகான டான்ஸ் ஆடுவோம். அம்மா இருக்கிறாங்க, அப்பா இருக்கிறாங்க. அம்மா அப்பா உங்களோட டான்ஸ் ஆடுறீங்களா மிக்கி மாமாவோட? ஓகே, கஷ்டமாக இருக்கு. Right, okay. எங்களோட பிள்ளைகள் வந்து விகே சர்ப்ரைஸ் எங்களுடைய பிள்ளைகள் மிக்கி மாமா சேர்ந்து உங்களுக்கு அழகான டான்ஸ் உங்களுக்கு தரப்போறாங்க. டான்ஸுக்கு அப்புறம் வந்து ஐயாவுக்கு யார் இந்த சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட் எல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி கண்டுபிடிப்போம். ஓகே.
சக்தியோடு ஆடவா, தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா, தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
ஏய் போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு, வங்க கடல் எறா போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஏ சக்க போடு அன்னிதான் போட்டு தாக்கு,
போட்டு தாக்கு போட்டு தாக்கு, ஹிட் சாங் ஒண்ணு போட்டு தாக்கு,
போடு போட்டு தாக்கு வர ஒரு புற போட்டு தாக்கு, வங்க கடல் எறா
போட்டு தாக்கு போட்டு தாக்கு, போக போக ஒரு தூக்கு தூக்கு.
எரிக்குச்சு பட்டனடி ஏத்திக்கிட்டா நம்ம பாட்டு ரெடி. நீ பாட்டு யாரு பார்த்து தாக்கு, உன் பார்வையால போட்டு தாக்கு. நீ பாட்டு யாரு பார்த்து தாக்கு, பார்வையால போட்டு தாக்கு, பாஞ்சிடாம மெல்ல தாக்கு, பாவ சின்ன பல்ல தாக்கு. வர பார்த்து மீனா இப்ப வறுத்து வச்சா மீனா, அட வந்துடுச்சு தானா ஒரு குயிலுக்கு பங்கானா.
ஏ பார்த்தா பாத்துக்க, சேர்த்தா சேர்த்துக்க, ஏத்தா ஏத்துக்க, கோத்தா கோத்துக்க.
போட்டு தாக்கு வர ஒரு புறா போட்டு தாக்கு, கடல் எறா போட்டு தாக்கே, ஏ போட்டு தாக்கே, சக்க போட நீதான் போட்டு தாக்கு.
ஏ போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஏ ஹிட் சாங் ஒன்னு போட்டு தாக்கு. டேய் ஐயோ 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 ஐயோ.
நேரில் வந்து நிக்குதொரு நிலா பட்டந்தா, அதை போடாதன்னு போடுவதே போடா சட்டந்தா.
சின்ன பயல தொட்டா விட்டா ரொம்ப சிக்கலு, நீ அங்க இங்க தொட்டு புட்டா வரும் விக்கலு.
ஓட்டு இல்லாத விலாங்கனி விலாங்கனி
ஏ பாடு என் கூட சுரங்கனி சுரங்கனி.
கண்ணால தான் கொட்டுறிய காதல் மழைய, அதை தேக்கி வைக்க தொட்டி ஒண்ணு கட்டவில்லைய.
ஹோ ஹோயா
ஒத்துக்கிட்டா கல்லெண்ணைய கட்டி வைக்கிறேன், உன்னை போஸ்டர்ல போட்டு எங்க ஒட்டி ஒட்டி வைக்கிறேன்.
ஏ போட்டு தாக்கு, வர ஒரு புற போட்டு தாக்கு, வங்க கடல் என்ன போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, சக்க போடு நீதான் போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, போட்டு தாக்கு, ஹிட்டு சாங் ஒண்ணு போட்டு தாக்கு.
ஏய் ரசா நவுரா இப்ப பர்றா.
ஓகே, ஐயாக்கு மீண்டும் மீண்டும் VK surprise சார்பாக வந்து ஐயாக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களோட பிள்ளைகள் நல்லா டான்ஸ் ஆடுறாங்களோ, நல்லா இருக்குது ஐயா. ரைட், ஓகே. வந்து ஐயாக்கு வந்து அழகான ஃபைனல் கிஃப்ட் ஒன்று இருக்குது. நாம அந்த கிஃப்ட்டையும் பார்ப்போம். அந்த கிஃப்ட்லாம் நான் நினைக்கிறேன் ஐயாக்கு வந்து சர்ப்ரைஸாக வந்து கிஃப்டெல்லாம் செஞ்சவங்களோட ஃபோட்டோஸ் இருக்குன்னு சொல்லி எங்களுக்கு மிக்கி மாமா சொல்கிறார். மிக்கி மாமா அப்படியோ? அப்படியா? அப்படி இல்லையோ? அப்படியா? அப்படி இல்லையோ? அப்படி இல்லை. Right, okay. அப்போ அதில் தான் ஃபோட்டோ இல்லைன்னு நினைக்கிறேன் நான். வந்து வேறு ஃபோட்டோ எதுவும் தந்திருக்கிறாங்க போல. அழகான இன்னும் ஒரு அழகான பெஸ்ட்டான ஃபோட்டோ ஃப்ரேம் ஒன்று இருக்குது. அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பார்ப்போம். ஓகே பாப்பா.
உன்னை நாயாய் சில நாள்
ரைட்டு, ஓகே. மிக்கி மாமா இதை கொடுங்க பார்ப்போம்.
விந்தை என்று கையில் வந்தாயே என் மனம் குளிர, தந்தை என்று பட்டம் தந்தாயே நான் தலை நிமிர தலை நிமிர.
Right, okay.
என் உலகே நீதாண்டா கூறும்பா, என் உயிரே நீதாண்டா கூறும்பா,
யார் யார் இருக்கிறாங்க? மதிக்கையிலே ஒருவர் இருக்கிறவங்க அப்படியோ? அப்படியா ஐயா? பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. அதாவது குடும்ப ஃபேமிலி அப்படியே ஃபுல்லாகவே இருக்கிறீங்களா என்ன? Right, okay. அப்படின்னு சொன்னால் யார் செஞ்சுருப்பாங்க? ஃபோட்டோவில் இருக்கிறவங்களாம் ஐயாக்கு சர்ப்ரைஸாக வந்து கிஃப்ட்லாம் செஞ்சுருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறோம். அம்மா கண்டுபிடிச்சிட்டீங்களோ?
அம்மா கண்டுபிடிச்சிட்டீங்களோ? ரைட், ஓகே. யாரா இருக்கும்? மகனாக தான் இருக்கும். ரைட், ஓகே அப்பா. மீண்டும் மீண்டும் விகே சர்ப்ரைஸ் சார்பாக வந்து இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்பாவுடைய 60 வயசு பிறந்தநாளை செலிப்ரேட் பண்ணட்டாமன்னு சொல்லி யூகேயில் இருக்கக்கூடிய உங்களுடைய அன்பு மகன், என்ன பேர் சொன்னீங்க? புருஷோத்மன். ரைட், ஓகே. உங்களுடைய அன்பு மகனும், இரண்டாவது மகன் வசீகரன். ரைட், உங்களுடைய அன்பு மகன் வசீகரன். அடுத்தது மூன்றாவது சுஜிதரன். எங்க இருக்கிற? மலேசியாவில் இருக்கிறார். ரைட், உங்களுடைய அன்பு பிள்ளைகள் 3 பேர் தான் வந்து உங்களுக்கு இந்த அழகான சர்ப்ரைஸான கிஃப்ட் எல்லாம் வந்து உங்களுக்கு தந்துருக்கிறாங்க. ரைட், இப்போ வந்து ஒரே ஒரு மகன் தான் நீங்கள் இருக்கிறாருன்னு மகனை பக்கத்துல எடுப்போம் நாம. அசீனா வணக்கம். வணக்கம். ரைட், ஓகே. அப்பாவுடைய பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணுறதுக்கு அழகான சர்ப்ரைஸான நிறைய கிஃப்ட் எல்லாம் நீங்கள் தந்திருக்கிறீங்க. 3 பிள்ளைகள்லாம் சேர்ந்து வந்து. ரைட், ஓகே. அப்பா வந்து இப்போ பக்கத்தில் இருந்து கொண்டிருக்கிறார். அப்பா வந்து என்ன சொல்ல போறார்? அதுக்கு முன்னாடி வந்து அப்பா அழகான ஹக் ஒன்று உங்களுக்கு தரப்போறார். அப்பா அழகா உங்களுடைய மகனை கட்டி பிடிங்க பார்ப்போம்.
கண்ணில் தேடல் என்ன தாயே, வாழ்வு தொடங்கும் இடம் நீதானே.
இருங்க, கட்டி பிடிங்க பார்ப்போம் உங்களுடைய மகனை. ரைட், ஓகே. அழகான அன்பான தருணங்களை வந்து நாங்கள் விகே சர்ப்ரைஸ் ஆக வந்து இப்போ வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு அப்பாவுடைய 60 வயசு பிறந்த நாளை செலிப்ரேட் பண்ணட்டாங்கன்னு சொல்லி அப்பாவுடைய 3 பிள்ளைகள் வந்து அப்பாவுக்கு அழகான சர்ப்ரைஸாக வந்து நிறைய கிஃப்ட்லாம் தந்திருக்கிறாங்க. ரைட், ஓகே. அப்பா உங்களுடைய அன்பு பிள்ளைகளுக்கு வந்து என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? கடல் கடந்து 2 பேர் இருக்கிறாங்க, பக்கத்துல இன்னொரு அன்பு மகன் இருக்கிறார். 3 பேருக்கு என்ன சொல்லிக்கொள்ள விரும்புறீங்க? எல்லாருக்கும் மெயின் இவர் தான், எல்லாமே அவர் தான் முன்னிட்டு செஞ்சிருக்காரு. அப்பா ஏதாவது எதிர்பார்ப்பு இருந்தீங்களோ? நாங்கள் கொண்டு தருவோம்னு சொல்லி எதிர்பார்த்தீங்க இல்லை? மிக்கி மாமா வருவான்னு தெரியுமா உங்களுக்கு? எதிர்பார்க்க இல்லை ஐயா, டக்குன்னு வந்துட்டாங்க. அப்படியாப்பா? ரைட், ஓகே. வேறு ஏதாவது சொல்லிக்கொள்ள விரும்புறீங்களோ? ஓகே, அசியா கேட்க பண்ண.
எனது சொந்தம் நீ, எனது பகையும் நீ, காதல் மலரும் நீ, கருவில் முள்ளும் நீ, செல்ல மழையும் நீ, சின்ன இடியும் நீ, செல்ல மழையும் நீ, சின்ன இடியும் நீ, பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் பிறந்த உடலும் நீ, பிரியும் உயிரும் நீ, மரணம் ஈன்ற ஜனனம் நீ, ஒரு தெய்வம் தந்த பூ.